வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஹைலண்ட் சிட்டி, கரெக்டாக சுலைமான் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது. இதில் மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு சடியில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு, புது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தெற்கு பார்த்த வீடு, சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு வீடு. இருபத்தோரு அடி ரோடு, தார் ரோடு, பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் ஆல்ரெடி இருக்குது இந்த லைன் ஃபுல்லாகவே ஐலண்ட் சிட்டியில். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. மெயின் மெயின் கேட்டு அப்படியே பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினெட்டு அப்படிங்கிற மாதிரி நல்லா பெரிய கார் விட்ற மாதிரி ஒரு சூப்பரான கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே வாட்டர் சம்பு வந்துடும் உங்களுக்கு பார்க்கிங் ஏரியாலேயே. கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக இருக்கும். முன்னாடியே பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்பு, தண்ணி தொட்டி, பஞ்சாயத்து வாட்டருக்கான கனெக்ஷன் தொட்டியோடு சேர்ந்து வந்துடும். ஈசான மூலையில் கரெக்டாக போர் போட்டு வச்சுருக்காங்க. வாசுப்படி வீடு சூப்பராக இருக்கும். அப்ரூவல் ஃப்ளாட்டு, லோன் போட்டே வீடு வாங்கிக்கலாம். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டோட ஃப்ரண்ட் டோர், ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே மூணு ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு வுட் டோர், ஒரு சேஃப்டி டோர், ரெண்டு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தேக்கூட்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் மார்பிள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீட்டாக இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கும் சரி, வீட்டு வேலையும் சரி, அவ்வளோ அழகாக இருக்கும். இவங்க பில்டிங் டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். ஏன்னா குவாலிட்டி வைஸ் அடிச்சுக்கிடவே முடியாது, அந்தளவுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஷோகேஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீடு பார்த்து பார்த்து கட்டுவாங்க, நல்லா நீட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு கரெக்டாக ஒன்பது மாதம் வரைக்கும் எடுக்கும். அந்தளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூமோட. ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க தனியாக. ஒரு பட்ஜெட்டில் லோன் போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வீடு. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு இந்தியன் டாய்லெட்டும் ஒரு வெஸ்டர்ன் டைப்லேயும் ரெண்டு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணலை, பண்ணிங்கன்னா வீடு அட்டகாசமாக இருக்கும். ஸ்டோரேஜுக்கு நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல வீடு. அட்டாச் பாத்ரூம் தான் ரெண்டுமே. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பாத்ரூமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வாஷ் பேஷன் நல்ல மாடலாக டிசைனாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
நாமளே சொந்தமாக கட்டினா கூட இந்த அளவுக்கு இவ்வளோ அழகாக கட்ட முடியுமான்னு தெரியலை, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைனிங் டேபிள் போடணும்னாலும் போட்டுக்கலாம். நல்ல பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அது போக ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுக்கு தனியாக இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வுட் டோர், ஒரு சேஃப்டி டோர், ரெண்டு டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு சேஃபான ஏரியாவில் ஒரு நல்ல வீடு, பட்ஜெட்டுக்குள்ளே வந்துடும். போரு சம்பு எல்லாமே வந்துடும். பக்கத்தில் சுற்றி வீடுகள் நிறைஞ்ச இடத்துல ஒரு சூப்பரான வீடு. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இனோவா கார் விடுற மாதிரி நல்ல ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. கரெக்டாக ஈசான மூலையில் போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே போகிற ஸ்டேர் கேஸுக்குள்ளேயே நிறைய இடம் இருக்குது. நீங்கள் ஸ்டோர் ரூமாக செட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை வாஷிங் மிஷின் பாயிண்ட் இதில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல இடம் இருக்குது இதில். இதில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் செட் பண்ணிக்கலாம் நீங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா கூட இன்னொரு பெட்ரூம் எடுக்கணும்னா மேலே அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கு தனி சார்ஜஸ் ஆகும். வீடை வந்து நேரில் வாங்க, ரொம்ப பிடிக்கும். வீடு அவ்வளோ அழகாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.